ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்து.
ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதீனாம் நவகிரக தேவதாபியோ நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களை நமஸ்கரிக்கிறேன். என்னுடைய குருவையும் என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ வாராகி அம்பாளையும் பணிகிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஆனி மாத ராசி பலன்கள். இந்த ஆனி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம். முக்கியமான மூன்று நிகழ்வுகள் இந்த ஆனி மாதத்தில் நடக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீண்ட நாட்களுக்கு பிறகு சூரியனும் சுக்கிரனும் மிதுன ராசியிலே சனிக்கு ஐந்தாம் பாவத்திலே சஞ்சரி சஞ்சாரம் செய்கிறார்கள். சூரியனும் சுக்கிரனும் எப்பவுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு கிரகங்கள் தான், நம்ம எல்லாருக்கும் தெரியும். மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு மோட்ச ராசி வீடு, அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் சனி பகவானுக்கு திரிகோணத்திலே சூரியன் சுக்கிரன் அமைகிறார்கள். திரிகோணத்தில் அமையும் பொழுது நிச்சயமாக அந்த மாதத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும். பல வகையான மாற்றங்கள் அந்த ராசி அன்பர்களுக்கு பல வகையான மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சிறிய உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, அந்த மாதிரியான சிறு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதோடு மட்டுமல்ல, அந்த ராசிக்கு சனியும் சூரியனும் திரிகோண தொடர்பு வருகின்ற பொழுது அரசாங்கம் சார்ந்த அரசு அதிகாரிகள், அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் கூட கொஞ்சம் ரெட்டிஃபை ஆகிறதுக்கு, சார்ட் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய அரசு அதிகாரிகளுக்கு பதவியில் முன்னேற்றங்கள், பதவி உயர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய காத்திருக்கு. குறிப்பாக அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆனி மாதம் உயர்வான மாதமாக அமைகிறது. எப்பொழுதும் போல காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவான். இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி செவ்வாய் சேர்க்கையும் இந்த மாதம் நடைபெறுகிறது. மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் சந்தித்து கொள்கிறார்கள். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன், நீச்ச வீட்டை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். அந்த உச்ச நீச்ச வீடுகளை தரக்கூடிய இரண்டு கிரகங்களும் இந்த ஆனி மாதம் சனியோடு சம்பந்தம் செய்து கொள்கின்றன. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை, இந்த ஆனி மாதம் முழுவதும் சனி பகவானுடைய அல்லது அந்த சனி கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமானதாக இருக்கும். ரொம்ப அதிகமான சனியுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமானதாக இருக்கும். எந்தெந்த வகையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுத்தீங்கன்னாக்கா உடன் பிறந்தவர்கள், கூட பிறந்தவங்க, அந்த மாதிரியான ஃபேமிலி சப்ஜெக்டில். அதே போல் நிலம் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க, ப்ரமோட்டராக இருப்பாங்க, லேண்ட் ப்ரமோட்டராக இருப்பாங்க. அதே போல் பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், கான்ட்ராக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு அந்த அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அதே போல் கனிம வளங்கள், கனிம வளங்கள் சார்ந்த குவாரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, மண், மினரல்ஸு, ஸோ அந்த கனிம வளங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட், லாரிகள், இரும்பு இல்லையா சனி, அதான் லாரி டிரான்ஸ்போர்ட்டு, அந்த மாதிரியான ஒரு ஜேசிபி இயந்திரங்கள், அந்த மாதிரி இயந்திரங்கள், தொழிற்சாலைகள், இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள். அதே போல் போலீஸ், காவல்துறை அதிகாரிகள், சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் காவல்துறை அதிகாரிகள். செவ்வாய் வந்து போலீஸுங்க, சனி வந்து உத்தியோக அதிபதிங்க. அப்போது காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனால் அதே போல் அரசியல் நண்பர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். அதே போல் சனி சூரியன் சேர்க்கைன்னு சொல்லும்போது அரசியல் நண்பர்கள், அரசியல் அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள். அப்போது இந்த மா அதே போல் டாக்டர்ஸ், சனி செவ்வாய் யாராச்சும் அதாவது லேப்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, லேப் அந்த லேபுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள். இப்போ நம்ம நிறைய சொல்லலாம், அந்த பயோ சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க. லேபுக்கு தேவையான அந்த டியூப் ரத்தம்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அது ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய, அதெல்லாம் க்யூப்ஸ் அதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க. லேப் ரிலேட்டடாக கெமிக்கல்ஸு, அதே சமயத்தில் கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க. இதெல்லாம் இந்த சனி செவ்வாய் சூரியனுடைய ஆதிக்கம் இந்த ஆனி மாதத்தில் நிறைந்திருக்கிறது. அப்போது சனி செவ்வாய் சூரியன் சேர்க்கையினால் இந்த ஆனி மாதம் உங்கள் யாருக்கெல்லாம் என்னெல்லாம் நடக்க போகுது? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஐந்து நிமிடங்கள் இந்த மாதம் இந்த பிளானட் எது வலுவாக இருக்குது, எதை சார்ந்த தொழில்கள் எல்லாம் வலுப்பெறும் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். ஸோ ஃபுல் டீட்டெயிலாக உள்ளே பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இந்த மாதம் ஆனி மாதம் அதி அற்புதமான மாசமாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசியை பொறுத்தவரையிலே ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் அதிபதி பன்னெண்டில் போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அதோடு மட்டுமல்ல, உங்களுக்கு லாபஸ்த நாலு பதினொன்று கூடிய சுக்கிரன் அவரும் போயிட்டு எங்கே உட்கார்ந்துருக்காருங்க, பன்னெண்டில் அமைந்திருக்கிறார். அப்போ கடகராசி நேயர்களே, இந்த மாதம் மறைமுகமான வருமானம் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நிறைய நம்ம அந்த புதையல் பற்றி நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்குது. சாமி இங்கே ஒரு புதையல் இருக்குங்கிறாங்க, இப்படி ஒரு புதையல் இருக்குங்கிறாங்க, உண்மையிலேயே எனக்கு அது கிடைக்குமா, நம்பர் சொல்லுங்கள் சாமி, அதிர்ஷ்டம் சொல்லுங்கள் சாமி, இப்படிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் வருது. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக கடகராசிக்கிட்டேருந்து தான் அந்த மாதிரியான கேள்விகள் வருது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ சிரமத்தில் இருக்கிறாங்க, அவ்வளோ ஒரு க ஒரு கடுமையான நிதி நெருக்கடியில் அவங்க இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நம்ம கடன் சுமைகள் குறையாதா, கடன் பிரச்சனைகள் குறையாதா? ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல படித்த நண்பர்கள் கூட நடு நன்கு படித்த ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் போய் நிறைய பாஞ்சு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா கடை விட்டுட்டு கடனில் உட்காந்துருக்காங்க ஆன்லைனில். ஆன்லைன் ரம்மி அது இதுன்னு விளம்பரத்தை போட்டுக்கிட்டு. அப்போது கடகராசியாக இருப்பார்களே ஆனால் படாத துன்பங்கள் படாத கஷ்டங்கள்லாம் பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தொழில் செய்ய பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி தான், ஜாப் ரிலேட்டடாக இருந்தாலும் சரி தான், ஃபேமிலி கேர்ள்ஸாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரி தான். அப்போ கடகராசின்னு சொன்னால ஒரு பக்கம் அஷ்டம சனி, ஒரு பக்கம் அஷ்டம சனி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ராகுவும் கேதுவும் நாலு பத்தாக அமைந்திருக்கிறார்கள். அப்போ இந்த இரண்டுமே கடகராசிக்கு ஒரு சிரமத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது கடக ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆனி மாதம் உங்களுக்கு கொஞ்சம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. கடகராசிக்கு ஒரு நல்ல நேரம் பிறக்குது. அதான் சொல்றேனே, கடகராசியை பொறுத்தவரையிலும் ஒரு அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. எப்படி சாமி அதிர்ஷ்டம் உருவாகும்? எப்படி அதிர்ஷ்டம் உருவாகும்? ஏன்னா இரண்டாம் அதிபதி தனதாஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் புதனுடைய வீட்டில் பன்னெண்டுல போய் மறைவு. இன்னொரு பக்கம் நாலு பதினொன்று சொல்லக்கூடிய சுபராக வரக்கூடிய சுக்கிரன், சுக்கிரன் தான் சிறுபணத்துக்கு அதிபதி. ரெண்டாவது அந்த லாபஸ்தானத்தில் இப்போ குரு உக்காந்துருக்கிறாரு. அப்போ அந்த நாலு பதினொன்றுக்குரிய சுக்கிரனும் பன்னெண்டில் மறைவு. அதோடு மட்டுமல்ல, இந்த ஜூன் மாதம் போச்சுன்னா ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து ஆனி மாதம் பதினஞ்சு தேதிக்கு பிறகு சூரியன் தனாதிபதி உங்கள் உங்கள் ராசிக்கு வந்துடுவார். அப்போ தனாதிபதி உங்கள் ராசிக்கு வருகின்ற பொழுது, சூரியன் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கின்ற பொழுது இன்னும் ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல பலன்களை இந்த மாதம் உங்களுக்கு அது எடுத்து கொடுக்கும். அப்போ கடக ராசி என்பது இதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு கணக்குகளை வச்சு தான், மேக்ஸை வச்சு தான் எந்த ஆனி மாதம் கடகராசிக்கு நன்மையை செய்யும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஒரு கடன் சுமைகள் இருக்குது சாமி, கடன் பிரச்சனைகள் இருக்குது சாமி, ஒன்றும் பண்ணாதீங்க. தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடுகளை செய்து வாருங்கள் கடகராசி என்பர்களே.
ஒவ்வொரு ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்றைய தினமும் கால பைரவர் வழிபாடு செய்வது சிறப்பு. சாயந்தரம் வேளையில் எட்டு மணிக்கு மேலே காலபைரவருக்கு ஒரு அபிஷேகம் செய்து அல்லது காலபைரவருக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வாருங்கள். நிச்சயமாக இந்த காலத்தின் காலத்தினால் வரக்கூடிய கஷ்டங்கள் உங்களுக்கு குறையும். கடகராசி நேயர்களே, கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கா? வன தேவதைகளை, அதாவது சப்த கன்னிமார்களை வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் நவகிரகங்களுக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு இரவு பொழுதுல தான் இதை செய்யணும். இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்கள், சின்ன சின்ன வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் கடக ராசி அன்பர்களே, உங்களுடைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல் பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கணும் பரிகாரங்கள் இருக்குது. ரொம்ப பிஸ்னஸ் நல்லா நடந்துக்கிட்டு இருந்தது சாமி, கடை நல்லா போயிட்டு இருந்தது, வியாபாரம் நல்லா நடந்துக்கிட்டு இருந்தது, கம்பெனி நல்லா போய்கிட்டு இருந்தது. சி இந்த மாதிரி அவங்கவுங்க செய்யக்கூடிய பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிட்டே வந்திருந்தது. இப்போ ஒரு ஆறு மாதமாக சுத்தமாக படுத்து போச்சு. இருபத்தி மூணு நல்லா இருந்தது, இருபத்தி நாலு ரொம்ப ட்ரபுளாக இருக்குது. ஒரு ஆறு மாதமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பிஸ்னஸே நடக்கலை. சி இந்த மாதிரியானது அடுத்து அடுத்து கடையில் வந்து பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. வேலையாட்கள் ஒழுங்காக இல்லை, வேலை செய்கிறவன் திருடுறான், வேலை செய்கிறவன் பொய் சொல்கிறான், ஏமாத்துறான், உண்மையாக இருக்க மாட்டேங்கிறான். சி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இதெல்லாம் இதெல்லாம் நம்ம வந்து கடகராசி எப்படி சொல்கிறோம்னா, அவங்களுக்கு வேலையாட்கள் இந்த சனி பகவான் போய் எட்டில் மறைஞ்சதால் சரியான வேலையாட்கள் அமைய மாட்டாங்க. அப்போ அதுக்கெல்லாம் தான் அந்த நவகிரக ஹோமங்கள், நவகிரக பிராயச்சித்த ஹோமம், நவகிரக பரிகார ஹோமம், நவகிரக சாந்தி ஹோமம், அது ஒரு மூணு விதமாக இருக்குது. இப்போ கூட சமீபத்தில் ஒரு பெரிய ஹோட்டலில் உணவகத்தில் போய் நம்ம அதை செஞ்சுட்டு வந்தோம். அப்போ அந்த மாதிரி வேலை சரியான வேலையாட்கள் அமைய, நிரந்தரமான வேலையாட்கள் அமைய மாட்டேங்கிறாங்க. நீங்கள் நூறுரூபா கொடுப்பீங்க, உங்களுக்கு விசுவாசமாக இருக்க மாட்டான். பக்கத்து கடையில் எண்பது ரூபா கொடுப்பான், அவன்கிட்ட போய் விசுவாசமாக இருப்பான். அப்போ இதெல்லாமே சனியுடைய காரகத்துவம். அப்போ பிஸ்னஸில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம், கடகராசி என்பவர்களே சரியாகும். அதே போல தான் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே. இல்லை சாமி எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு வேலை கிடைக்குமா? அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அப்போ உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அதுக்குரிய பரிகாரம், சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, அது நீங்கள் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி, சார் நான் கடகராசி, எனக்கு இந்த மாதிரி ஜாப் லாஸாக இருக்கேன் நான், ஸோ எனக்கு வந்து நல்லா ஜாப் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்லா ஒரு வழிகாட்டுங்க.
அப்போ அதுக்குரிய பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக கடகராசி என்பவர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா குரு நல்ல ஸ்தானத்தில் உங்களுக்கு இருக்கார். எனக்கு ரெண்டு மாதம் ஆகுது சாமி வேலை போயிட்டு, இப்போ எனக்கு வேலை கிடைக்குமா? நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் எனதருமை கடகராசி நேயர்களே. இதே போலத்தான் குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை, அதே போல் திருமண யோகங்கள், காதல் திருமணங்கள், உறவு முறை பிரிவுகள் நல்லா பழகிட்டு வந்திருப்பாங்க, திடீர்னு பிரிஞ்சிருவாங்க. ரொம்ப அவங்களால ஜீரணிக்கவே முடியாது, அப்படி ஒரு ஏமாற்றங்கள். அதே போல் கடன் பிரச்சனைகள், இன்னும் சொல்லப்போனால் தேவையில்லாத விண்பிள்ளை அவமானங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இவை எல்லாவற்றுக்குமே கூட உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போது இந்த ஆனி மாசத்தை பொறுத்தவரையிலே கடகராசி அன்பர்களுக்கு கடன் சுமைகள் குறையக்கூடிய மாதமாகவும், தொழில் உத்தியோகம் சிறப்பான மாதமாகவும், அதே சமயத்தில் குடும்ப சம்பந்தப்பட்ட இடங்களிலே கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகவும் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, இன்னும் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸ் இருக்குமே ஆனால், என்னை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லை சாமி அப்படின்னு ஒரு கேள்விகள் இருக்குமே ஆனால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.